அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் திருமண தடை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பல தோஷங்களால் திருமணம் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், இப்படி பல தோஷங்களால் திருமணங்கள் தள்ளி போகின்றன. அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு பெற்றோர்களும் பிள்ளைகளும் கஷ்டப்படுகிறார்கள். இதற்கு ஒரு கை கண்ட பரிகாரம் இருக்கிறது. இது நான் என் கண்ணார கண்ட பரிகாரம். இதனால் பலர் 90% மேற்பட்டோர் உடனடியாக ஒரு வருடத்திற்குள்ளேயே திருமணமாகி சென்றதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். ஒரு செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு முருகன் கோயிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, புராதனமான கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே நவகிரகம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். 9 மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு தேவையான எண்ணெய், பஞ்சுத்திரி ஆகியவற்றை தயார் செய்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் முன்னாலே தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த 9 நவகிரகங்களுக்குரிய தானியங்களையும் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு பச்சரிசி, செவ்வாய்க்கு துவரம்பருப்பு, புதனுக்கு பச்சை பயறு, குருவுக்கு கொண்டைக்கடலை, சுக்கிரனுக்கு மொச்சை, சனி பகவானுக்கு எள்ளு, ராகுவுக்கு உளுந்து, கேதுவுக்கு கொள்ளு, இவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, காலை 6 முதல் 7 மணிக்குள் அந்த முருகன் கோயிலில் நவகிரக சன்னதிக்கு செல்ல வேண்டும். முருகனை வணங்கிவிட்டு செவ்வாய் ஓரையிலே அங்கே சென்று அகல் விளக்கை ஒவ்வொரு நவகிரகத்தின் முன்பும் அகல் விளக்கை வைத்து அங்கே நல்லெண்ணெய், அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்தந்த கிரகத்துக்குரிய தானியத்தை ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசி, அவற்றையெல்லாம் அதில் சிறிது சிறிது போட வேண்டும். போட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒரு சில கோயில்களிலே ஒரு பொதுவான இடத்திலே வைத்திருப்பார்கள். அப்படி இருந்தால் அந்த இடத்துல 9 மண் அகல் விளக்குகளையும் வைத்துவிட்டு விளக்கேற்றி வைத்துவிட்டு அங்கே அமர வேண்டும். ஒரு நாழிகை அங்கே இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். அதாவது ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அங்கே அமர்ந்திருந்து விட்டு வலம் வந்துவிட்டு வந்து விடலாம். அதற்கு பிறகு இதேபோல் 9 வாரம் 9 செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செய்ய வேண்டும்.